உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த வீடியோவில் என்னை பிரமிக்க வைத்து மூழ்கடித்த ஒரு ஹதீஸை ஆராயப் போகிறோம். அது உங்கள் சிந்தனையிலும் ஒரு துலக்கத்தை ஏற்படுத்தலாம். அந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்னர் முதலில் காலம் என்றால் என்ன, நேரம் என்றால் என்னவென்று நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். மணிக்கூண்டுகள் நேரத்தை கணிக்கின்றனவா? இல்லை, அவை இரவிலும் பகலிலும் சூரியனும் சந்திரனும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றன என்பதை காட்டுகின்றன. அல்லது நாட்காட்டிகள் காலத்தை கணிக்கின்றனவா? இல்லை, அது பூமியின் சுற்றுப்பாதையை கணிக்கிறது. அல்லது இந்த சூரிய சந்திரன்களை பார்த்து இந்த காலத்தை நாம் புரிந்து கொள்ளலாமா? இல்லை, இந்த பூமியில் இருபத்தி நான்கு மணித்தியாலமாக இருக்கும் இரவு பகல் இன்னும் ஒரு கிரகத்தில், இன்னும் ஒரு சூரியனை கொண்ட ஞாயிற்று தொகுதியில் அது வேறுபட்ட நேரத்தை காட்டும். அது முப்பத்தி ஆறு மணி நேரமாக இருக்கலாம், நாட்களாக இருக்கலாம், ஏன் வருடங்களாக கூட இருக்கலாம். அப்போ காலம் என்றால் என்ன? இந்த கேள்வி விஞ்ஞானிகளையே சாமியார்களாக மாற்றுகிறது. காலம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம், ஆனால் அந்த காலம் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியாது. காலத்தை எப்படி புரிவது? ஒரு பூ மலர்கிறது, ஒரு மனிதர் இறக்கிறார், ஒரு கட்டடம் கட்டப்படுகிறது. இவைகள் உருவாக்கப்படுவதற்கும் அழிந்து போவதற்கும் நேரம் காலம் தேவைப்படுகிறது. காலம் நேரம் என்ற ஒரு விடயம் இல்லாமல் இவை எதுவும் நகராது. எனவே காலம்தான் ஒரு பூவை மலர வைக்கிறது, காலம்தான் ஒரு பழத்தை உருவாக்கி நமக்கு உண்ண கொடுக்கிறது, காலம்தான் நமக்கு வீடுகளை கட்ட மலைகளை தருகிறது, காலம்தான் ஒரு அணுவாக இருந்த நம்மை உயிர் கொடுத்து பிறக்க வைக்கிறது, காலம்தான் நரைக்க வைத்து நம்மை மரணிக்க வைக்கிறது, காலம்தான் நம்மை வளர்க்கிறது, காலம்தான் நமக்கு உணவளிக்கிறது. அந்த காலமேதான் இந்த பிரபஞ்சத்தையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறது. அப்போ இந்த காலம் என்றால் என்ன? சுருக்கமாக சொன்னால் நம்மையும் நம்மை சுற்றியிருக்கும் இந்த சூழலை, இந்த பிரபஞ்சத்தை முன்னோக்கி மட்டுமே நகர்த்தி கொண்டிருக்கும் ஒன்று. அந்த ஒன்று என்ன என்பது யாருக்கும் தெரியாது. இந்த காலம் என்றால் என்ன என்று ஒரு விஞ்ஞானியிடத்தில் கேட்டால் அவர் அதை விளங்க வைக்க விஞ்ஞானத்தை படித்த ஒரு அறிவியலாளராக இருந்து விஞ்ஞானத்தை வணங்கும் ஒரு பக்தனாக உங்கள் கண்முன்னாடியே மாறுவதை நீங்களே பார்ப்பீர்கள். ஏனென்றால் அவர்களுக்கே தெரியாது இந்த காலம் என்றால் என்னவென்று. அல்லாஹ் அஸ்ஸ வஜல் சொல்கிறான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். எதில் நஷ்டத்தில் இருக்கிறான்? காலத்தில் நஷ்டத்தில் இருக்கிறான். நாம் நினைப்பது போல நாம் பிறந்ததில் இருந்து நமக்கு வயது அதிகரிப்பதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய காலம் குறைந்து கொண்டே வருகிறது. மனிதன் ஒரு சீரான நேர்கோட்டில் காலத்தை இழந்து கொண்டே வருகிறான். ஆனால் என்னை ஆச்சரியப்படுத்தியது இந்த வசனம் கிடையாது. இந்த செய்தியை கவனியுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அஸ்ஸ வஜல் கூறினான், யூதி இப்னு ஆதம ஆதமுடைய மகன் என்னை அவமதிக்கிறான். யசுப்புஹு தஹ்ர, அவன் காலத்தை திட்டுகிறான். அனத்தஹ்ரு, நான் தான் காலம். பியதில் அம்ரு உகல்லிபுல் லைல வன்னஹார், என் கையிலேயே அதிகாரம் உள்ளது, நானே இரவு பகலை மாறி மாறி வரச் செய்கிறேன். இப்போ அல்லாஹ் நான் தான் காலம் என்றானா? புரியவில்லையே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், நீங்கள் யாரும் காலத்தை திட்டக்கூடாது, அல்லாஹ்தான் காலமே என்றார்கள். இந்த ஹதீஸ்கள் நமக்கு எதை எடுத்து காட்டுகின்றது? அல்லாஹ் காலமா? அல்லாஹ் எப்படி காலமாக இருக்க முடியும்? இதனால்தான் இமாம் இப்னு ஹஜர், இமாம் நவவி, இப்னு தைமியா போன்ற மிகப்பெரிய இமாம்கள் எல்லாம் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் உவமையாக சொல்லப்பட்டது. அல்லாஹ் காலமாக இருக்க முடியாது, அல்லாஹ் தான் காலத்தை படைத்து அதை கட்டுப்படுத்துபவன். அல்லாஹ் காலம் என்றால் அல்லாஹ் படைக்கப்பட்ட ஒரு பொருளாக மாறிவிடுகிறான் என்று அறிஞர்கள் கருதினார்கள். இந்த சிந்தனை அவர்களுக்கு உருவாக காரணம், அவர்கள் காலத்தை ஒரு பொருள் என்று நினைத்தார்கள். ஆனால் காலம் ஒரு பொருளா? இந்த காலம் என்றால் தான் என்ன? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இல்லாமல் ஒரு முன்னூறு வருடங்களுக்கு முன்னர் நாம் இதை பேசிக்கொண்டிருந்தால் அல்லாதான் காலம் என்பதை நிரூபிக்க நமக்கு இயலாமல் போயிருக்கும். அல்லாஹ்வுடைய வார்த்தையின் ஆழங்களை நாம் புரிந்து கொள்வதற்கு பதினான்கு நூற்றாண்டுகள் எடுத்திருக்கிறது என்பதை சிந்திக்கும் போதே அல்லாவின் வல்லமையை நினைத்து எனக்கு மெய் சிலிர்க்கிறது. இப்பொழுது இந்த உதாரணத்தை கவனியுங்கள். காலத்தை நம்மால் நிறுத்த முடிந்தால் நாம் காலம் என்றால் என்ன என்பதை பற்றி அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது மணிக்கூண்டுகளை நிறுத்தினால் காலம் நின்றுவிடுமா? இல்லை. பறவைகளும் விலங்குகளும் அலைந்து கொண்டிருக்கும், சூரியனும் சந்திரனும் வானத்தில் நீந்திக் கொண்டிருக்கும், நாமும் நம் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்போம். அப்போ மொத்த பூமியையும் நிறுத்திவிட்டால் காலத்தை நிறுத்திவிடலாமா? இல்லை. மறுபடியும் சூரியன் மிதந்து கொண்டிருக்கும், பல நட்சத்திரங்கள் கேலக்சியில் நீந்திக் கொண்டிருக்கும், இந்த பிரபஞ்சமே இயங்கிக் கொண்டிருக்கும். அப்படி என்றால் இந்த பிரபஞ்சத்தையே நாம் நிறுத்தினால் நாம் காலத்தை நிறுத்திவிடலாமா? சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்விதான். ஏனென்றால் காலத்தின் நகர்வை நம்மை சுற்றியிருக்கக்கூடிய பொருள்களின் நகர்வை வைத்தே நாம் கணிக்கின்றோம். எனவே எல்லா பொருள்களும் நம்முடைய பார்வையில் படக்கூடிய அனைத்தும் நின்றுவிட்டால், நம்முடைய சிந்தனையும் நின்றுவிட்டால் எது காலமாகும்? இந்த இடத்தில் அப்படியே நிறுத்திவிட்டு நான் சொல்லும் உதாரணத்தை கூர்ந்து கவனியுங்கள். இந்த நவீன அனிமேஷன் வடிவில் படங்கள் வருவதற்கு முன்னர் கைகளால் வரையப்பட்டு ஒன்றுக்கு பின் ஒன்றாக ஒழுங்கமைக்கப்பட்டு ஓடவிடப்பட்ட படங்கள் சினிமாக்களாக இருந்தது. இந்த ப்ரொஜெக்டரை சுற்றும் போது இந்த படங்கள் முன்னோக்கி செல்லும், நிறுத்தினால் அது நின்றுவிடும். இப்பொழுது நீங்கள் உங்களை அந்த புகைப்படங்களுக்குள் இருக்கும் ஒருவர் என நினைத்து கொள்ளுங்கள். அந்த படங்கள் தான் உங்கள் மொத்த பிரபஞ்சமும் என்று நினைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களை பொறுத்தவரையில் காலம் என்றால் என்ன?
காலம் என்றால் உங்களையும் உங்களை சுற்றியிருக்கும் பிரபஞ்சத்தையும் நிஜத்தையும் முன்னோக்கி நகர்த்தும் ஒன்று. அப்படி என்றால் இந்த படத்தினுள் இருக்கும் உங்களுக்கு காலம் எது? உங்களை எது முன்னோக்கி நகர்த்துகிறது? ஆமாம், அந்த சுற்றப்படும் சாவிதான். ஏனென்றால் அந்த சாவிதான் உங்களை நிறுத்துகிறது, உங்களை முன்னோக்கி நகர்த்துகிறது. உங்களை பொறுத்தவரையில் அதுதான் காலம். அது சுற்றினால்தான் நீங்கள் முன்னோக்கி நகர்வீர்கள், அது நிறுத்தினால் நீங்கள் நின்று விடுவீர்கள். ஆனால் அந்த சாவிக்கு சுய சிந்தனை கிடையாது. அந்த சாவி சுற்ற வேண்டும் என்றால் அதை சுற்ற வைக்க ஒரு கை தேவைப்படும். எனவே அந்த கைதான் உங்கள் காலம். ஆனால் இந்த கை என்பது ஒரு உயிரினம் கிடையாது, யாரோ ஒருவருடைய ஒரு அங்கம்தான் இந்த கை. எனவே இந்த கை உங்கள் காலம் அல்ல, இந்த கைக்கு சொந்தக்காரரான இந்த மனிதர்தான் உங்கள் காலம். இப்பொழுது அந்த புகைப்படத்தின் இடத்தில் நமது பிரபஞ்சத்தை வையுங்கள். சுபஹானல்லாஹ். நம்மை எது முன்னோக்கி நகர்த்துகிறது? மறுபடியும் அந்த ஹதீஸை கேளுங்கள். ஆதமின் மகன் என்னை அவமதிக்கிறான், அவன் காலத்தை திட்டுகிறான், நானே காலம், என் கையிலேயே அதிகாரம் உள்ளது, நானே இரவு பகலை மாறி மாறி வரச் செய்கிறேன். எதில் அதிகாரம் உள்ளது? அல்லாஹ்வுடைய கையில் அதிகாரம் உள்ளது. சுபஹானல்லாஹ். இதை கவனியுங்கள். நானே இரவு பகலை மாறி மாறி வரச் செய்கிறேன். அல்லாதான் காலம். அவன்தான் ஏழு வானங்களையும் பூமியையும் முன்னோக்கி நகர்த்துகிறான். அதனால்தான் அவன் கையில் உள்ள அதிகாரத்தை கொண்டு இரவு பகலை மாறி மாறி வரச் செய்கிறான். இந்த இடத்தில் கை என்பது அவனுடைய கை கிடையாது, அவனுடைய வல்லமையை, சக்தியை குறிக்கிறது, அவன் செய்யும் செயலை குறிக்கிறது. எனவே இந்த ஏழு வானங்களையும் பூமியையும் முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கும் அல்லாவின் வல்லமையே செயலே காலம். எனவே அல்லாவே காலம். இந்த அல்குர்ஆன் வசனத்தை கவனியுங்கள். நிச்சயமாக நான் எனக்கும் உங்களுக்கும் இறைவனாக இருக்கும் அல்லாவிடமே பொறுப்பை ஒப்படைத்து விட்டேன். எந்த நகர்ந்து திரியும் உயிரினமானாலும் அதன் முன்னேற்றி ரோமத்தை அவன் பிடித்தவனாகவே இருக்கிறான். நிச்சயமாக என் இறைவன் நேரான வழியில் இருக்கிறான். இந்த வசனத்தில் வரும் தாப்பா என்ற சொல்லின் அர்த்தம் இந்த பூமியில் நடந்து ஊர்ந்து தொடர்ச்சியாக முன்னேறி கொண்டிருக்கும் உயிரினங்களை குறிக்கும். எனவே அல்லாஹ் சொல்கிறான், எல்லா உயிரினங்களினதும் முன்னேற்றி ரோமத்தை பிடித்து இழுத்து நானே முன்னேற்றி செல்கிறேன் என்று. ஏனென்றால் அவன்தானே காலம். அல்லாஹு அலம். இந்த வசனத்தை கவனியுங்கள். மேலும் மறுமையை நம்பாத அவர்கள் நமது இந்த உலக வாழ்க்கையை தவிர வேறு வாழ்க்கை கிடையாது. நாம் இறக்கிறோம், மற்றவர்கள் பிறக்கிறார்கள், காலம் தவிர வேறெதுவும் நம்மை அழிப்பதில்லை என்று கூறும் இவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு அது பற்றி அறிவு கிடையாது. எதை பற்றி அறிவு கிடையாது? காலத்தை பற்றி அறிவு கிடையாது.
ஏனென்றால் அவர்கள் சொல்கிறார்கள், நாம் பிறக்கிறோம், மரணிக்கிறோம், காலம்தான் நம்மை அழிக்கிறது, அல்லாஹ் அழிப்பதில்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், உங்களை அழிப்பது நான் தான், அந்த காலமே நான் தான். ஆனால் காபிர்களாகிய உங்களுக்கு அது பற்றி அறிவு கிடையாது என்று அல்லாஹ் இங்கே கூறுகிறான். சுபஹானல்லாஹ், அல்லாஹு அலம். கடைசியாக அல்லாஹ் சொல்கிறான், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸோ பில் ஹக் வதவாஸோ பிஸ் சப்ர். ஆயினும் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான நல்லமல்கள் செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து மேலும் பொறுமையை கொண்டு ஒருவருக்கொரு உபதேசம் செய்கிறார்களோ அவர்களை தவிர. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கும் இந்த காலத்தை நம்மில் அதிகம் பேர் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாவை வணங்காத, திக்ர் செய்யாத, ஐந்து வக்துக்கள் தொழாத நாட்களை சிந்தித்து பாருங்கள். அந்த நாட்கள் எப்படி கடந்தன என்றே நமக்கு புரியவில்லை. அல்லாவை நினைவு கூறும்போது நாட்கள் நீளமாகிறது, ஐந்து வக்து தொழும்போது நாட்கள் விரிவடைகிறது. கவனியுங்கள், நீங்கள் ஒரு வேலைக்கு செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதன் முதல் நாளில் பைக்கிலோ காரிலோ நீங்கள் செல்வீர்கள். அந்த செல்லும் பாதையை கவனித்து நன்றாக கவனமாக செல்வீர்கள். அந்த நினைவு உங்களுக்கு இருக்கும். இதே ஒரு கிழமை, ஒரு மாதமான பிறகு நீங்கள் புறப்பட்டு வேலைக்கு செல்லும் அந்த நிகழ்வை உங்கள் மூளை ஆட்டோமேட் செய்துவிடும். அதாவது நீங்கள் வேலைக்கு புறப்பட பைக்கில் ஏறி இருந்தீர்கள் என்றால் நீங்கள் வேலை செய்யும் கம்பெனியில் வந்து இறங்கி விடுவீர்கள். இடையில் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, ஏதோ ஒரு வினோதமான விஷயம் நடந்தாலே அன்றி. இப்படித்தான் செய்தவற்றையே திருப்பி திருப்பி செய்து கொண்டிருக்கும் ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கை அர்த்தமற்று போகிறது. அவன் தான் ஏன் வாழ்கிறான், கடந்த இருபது வருடத்தில் அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதையே மறந்து விடுகிறான். இதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். யார் நஷ்டத்தில் இல்லை என்றால், யார் ஈமான் கொண்டு சாலிகான நல்லமல்கள் செய்கிறார்களோ, சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்கிறார்களோ, அப்படி உபதேசம் செய்வதை நிறுத்தாமல் வாழ்நாள் முழுவதும் யார் அதில் நிலைத்திருக்கிறார்களோ இவர்கள்தான் காலத்தில் நஷ்டமடையாதவர்கள் என்கிறான் அந்த அல்லாஹ் அஸ்ஸவஜல். ஆமாம், அல்லாவை நினைவு கூறி செயல்களை மாற்றி அமைத்து காலம் முழுவதும் மக்களை எச்சரித்துக் கொண்டிருக்கும், மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கும் ஒரு அடியானுக்கு மட்டுமே அவன் எப்படி வாழ்ந்தான் என்பது ஞாபகம் இருக்கும். அப்படிப்பட்ட அடியார்களில் ஒருவனாக இந்த காலத்தை நஷ்டமாக்காத அல்லாவின் அடிமையாக நம் அனைவரையும் அல்லாஹ் மாற்றி அமைப்பானாக. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.